ஊடால வந்துருச்சுங்க. இந்த பாத்திரம் பாரு, பொடி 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 பாத்திரம் அழகழகாக இருக்குது. எப்போ வருவோம் வாங்க. இது பாருங்க, நல்லா இருக்கா? சரிங்களா? வாங்கப்பா, தீபாவளி களை கட்டிருச்சு. டவுன்ல எல்லாம் நல்லா கூட்டம் கூட்டம். இது வந்து கீழே வாசல்.
பாட வந்தோம்
சரிங்களா?
பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.
சரிங்களா? ஐயா பார்ப்போம்.
அன்பார்ந்த பெரியவர்கள், தாய்மார்கள், தங்களால் முடிந்த சிறு நிதி உதவிகளை எங்கள் பார்வையிட்டதற்காக கொடுத்து உதவுங்கள்.
சரிங்க. இதான் ஃபேமஸ் ஜிகர் தண்டா குடிக்க போகிறேன். வரீங்களா குடிக்க? பாருங்க, எனக்கு ரொம்ப ஆசை ஆசையாக இருக்குது, குடிக்க போகிறேன். நீங்களும் வாங்க குடிக்கலாம். ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் குடும்பம் குடும்பமாக வந்தேன் நாங்கள். இன்னைக்கு தனியாக வந்திருக்கேன்ப்பா நான் மட்டும் சும்மா. சரிங்களா? இங்கே பாருங்க, பாவம் ஏமாந்து கொடுக்க தெரிஞ்சாங்க. என்னக்கா ஒரு ட்ரெஸ்ஸு கொடுக்கலான்னு பார்த்தீங்க, இல்லாதவங்களுக்கு செய்யுங்கக்கா, தைரியமாக இருங்கக்கா, யாருக்கும் ஏமாந்து கொடுக்காதீங்க. நம்மளை மாதிரி இல்லாதவங்க கேட்டால் கொடுங்க, செய்யுங்க, அதனால தப்பே இல்லை. சரிங்களா? இந்த அம்மா செத்த நேரத்தில் அவங்கள்ட்ட காசை கூட ஏமாற்றிருக்கோம். அதனால் பார்த்து வியாபாரம் பாருங்க, கவனமாக இருங்க. சரிங்களா? சொல்ற புரியுதா? புரியுதா சொல்கிறது? இனிமேல் கவனமாக இருக்கணும். இந்த அம்மாப்பா வியாபாரம் இது கேட்டுச்சுப்பா, இது ஆசிரமத்துக்குண்டு இருங்க, இது அநாத ராமசிரமம்னு சொல்லிட்டு காசு கேட்டுச்சு ஒரு அம்மா. இந்த அக்காட்ட பாவம். அந்த அக்கா என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க ஒரு துணியை எடுத்து கொடுக்கலான்னு பார்த்துட்டாங்க, ட்ரெஸ்ஸை. கடைசியில் நானே எந்த ஊருமா, எங்கம்மா இருக்க, உங்கள் பேர் என்னம்மா சொல்லுமா, உனக்கு உதவி பண்ண சொல்லுவோம் அப்படின்னு நம்ம யூடியூப்பில் யாராவது ஆசிரமம் இருந்தால் செய்ய சொல்லுவோம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஓடியே போயிடுச்சுங்க. பாருங்க, அந்த அக்கா பாவம் ஏமாற தெரிஞ்சாங்க. செத்த நேரத்தில் அவங்க பத்து ரூபாய்க்கு தானே உட்காந்துருக்குறாங்க, வேணாத வெயிலில் காலையிலேருந்து. ஆ இப்படியெல்லாம் இருக்காங்க மக்களே. தீபாவளிக்கு வந்தீங்கன்னா பார்த்து சூதானமாக காசை கொடுக்கணும், பர்ஸை பத்திரமா வைக்கணும், செல்லை பத்திரமா வைக்கணும். செல்லை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஜிபே ஃபோன்பே போடுறோம்ட்டு போட்டுட்டு கடைசியில் இப்போ டேபிளில் வச்சுட்டு போயிடாதீங்க. ஓனர் எடுக்க மாட்டாங்க. யாராவது வந்தவங்க போனவங்க எடுத்துட்டாங்கன்னா அவங்க ஓனர் பொறுப்பு இல்லை. சரிங்களா? அதனால் எல்லாருக்குமே மெமரி லாஸ் இருக்க தான் செய்யுது. யாருக்குமே கரெக்டாகவே வாழ முடியாது. என் ஆதார் கார்டை காணோம், எங்கே வச்சேனே தெரியல. நானும் இன்ன வரைக்கும் தேடா தேடி, அதனால நான் லைவும் போடல, ஒன்றும் போடல. ஆதார் கார்டை தேடா தேடி எனக்கு மெண்டலே பிடிச்சி போச்சு. சரி போயிட்டு வருவோம், டவுனுக்குள்ளே போயிட்டு வருவோம், சும்மா தானே இருக்கோம், நாளைக்கு வியாபாரத்துக்கு போகணும் அப்படின்ட்டு இப்படியே வந்தேன்ப்பா டவுனுக்குள்ளே. பார்த்துக்கோங்க, நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
ஃபேமஸ் ஜிகர் தண்டா கடை இங்கே தான் உட்காந்துருக்கேன். பார்த்துக்கோங்க, ஜிகர் தண்டா கடையை பார்த்துக்கோங்க. ஜிகர் தண்டா கடை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லா பேரும். நானும் வாங்கினேன், நானும் இந்த வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க, நான் குடிக்கிறேன். இங்கே பாருங்க, எனக்கு ஆசையாக இருந்துச்சு, ரொம்ப நாள் ஆச்சு குடிச்சு, அதனால் வாங்கியிருக்கேன். சரிங்களா? இப்படியே குடிச்சிட்டு எதுக்கு தெரியுமா டவுனுக்கு வந்தேன்? ரெண்டு பாவடையும் ஒரு ரெண்டு நைட்டி எடுக்க வந்தேன். எடுத்துகிட்டு போகணும். அந்த சேலைகளுக்கெல்லாம் லைனிங் எடுக்கணும். எடுத்து கொடுத்துட்டு அந்த டெய்லர் அக்காட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன் சேலையை. அவங்க ஒரே ஒரு சேலை தான் தச்சு தரமுட்டுருக்காங்க. எந்த சேலைன்னு தெரியலை. எந்த சேலையை தச்சு கொடுத்தாலும் அவங்க தரட்டு, நம்ம கட்டிக்கிடுவோம். சரிங்களா? அதனால் வந்து இனிமேல் தான் உள்ளே போகிறேன். அந்த கடையை காமிக்கிறேன், நைட்டி கடையை. சரிங்களா? பாருங்களேன், நான் எப்பயுமே என் பேரங்களோட தான் வருவேன். ஆனால் இப்போ நான் வந்து தனியாக வந்திருக்கேன் டவுனுக்கு. நான் மட்டும் வந்திருக்கேன். யாராச்சும் வாங்க எனக்கு துணைக்கு. யாராவது மீ கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா, டவுனுக்கு யாராவது வந்தீங்கன்னா என்னைய சந்திச்சு பாருங்கள். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ கூட்டம். எலுமிச்சம்பழம் நல்லாயிருக்கு. எவ்வளோ கூறு?
ஹலோ, வாங்கங்க வாங்கங்க, கொண்டு வந்தாதான் என்ன?
வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களாமா? தவான்றவங்க வாங்கம்மா. கிளிமங்கலத்துக்காரங்க, அவங்க அக்கா இங்க நிக்கிறாங்க. அவங்க சேர்ந்தாச்சு, கணக்கிலே வரல. தவம்ன்றவங்க கிண்ணிமங்கலம் சொந்த ஊரு, அவங்க அக்கா இங்க இருக்காங்க. உடனே வாங்க சார், எங்க இருந்தாலும் வாங்க. வந்துருவாங்கம்மா, வெயிட் பண்ணுங்க, வந்துருவாங்க.
ஏய், இதெல்லாம் வைக்கிது பாரு, என்னென்ன விற்கிதுன்னு. பூரா தீபாவளி கொண்டாட்டம் ஆரம்பிச்சிருச்சு. சரியா? இந்த கவுனு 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 கவுனு
வந்துருவாங்க, வெயிட் பண்ணுமா. யாரும் யாரை விட்டு பிரிய முடியாது.
இது எவ்வளவு? ஐம்பது ரூபாயா?
கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் கடைசி வரைக்கும் கூட இருந்துகிட்டே இருக்கணும், வேற வழியே இல்லை.
நான் ஐம்பது ரூபான்னு நினச்சேன்.
கூட வர்றவங்களை சின்ன குழந்தைகளை பார்த்துக்கோங்க, செல்போனை பார்த்துக்கோங்க.
ஐநூறுரூவா. இது என்னது?
ஏன்னா நான் செல்ல சொல்ல தேவையில்லை, எதை முக்கியமோ இல்லையோ செல்லு கவனமா பார்த்துக்கோங்க. வாழ்க்கையில செல்லு மட்டும் இருந்துச்சுன்னா போதும், அரிசி உளுந்து பருப்பு வீட்டு வாடகை எல்லாம் கட்டிடலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
காலை கட்டு. இது எவ்வளோப்பா?
ஏமா அந்த தவம்ன்றவங்க ஒரு அக்கா இங்க காத்திருக்காங்கம்மா, உடனே வாங்கம்மா.
நூறுரூவா நூறுரூவா.
தோடு இருக்கா அதில்?
ஆ தோடு இருக்கு.
போன் இல்லாத என்னமா இது?
டக்குன்னு எடுத்துடாத.
சின்ன பிள்ளை பச்சை பிள்ளை முதல்ல ரெண்டாவது படிக்கிற முதல்ல போன் வாங்கி கொடுக்குறாங்க.
ஆ ஈயந்தானா?
நீங்க இவ்வளவு பெரிய ஆள் போன் இல்லைன்றீங்க.
வேண்டிக்க.
ஒரு நாளைக்கு நான் தாங்கும்ல.
அதெல்லாம் தாங்கும்.
அக்கா அந்த கோல்டு அக்கா அந்த செஞ்ச கொடுத்துருந்தோம்ல அதை எடுத்துட்டு வந்து
அதான் நான் எடுத்துட்டு வந்து ஒன்றரை லட்சம் தான் சும்மா எடுத்துட்டு வந்து கொடுத்துருவோம்.
வாழ்க்கையில எது முக்கியமோ இல்லையோ போன் மட்டும் கையில வச்சுக்கோங்க. அதுதான் வாழ்க்கைக்கு நம்மளுக்கு சோறு அரிசி உளுந்து பருப்பு எல்லாம் வாங்கி கொடுத்துரும்.
ஒன்றரை லட்சத்தை கொடுக்க போதா அந்த? எனக்கு எது போட்டால் நல்லா இருக்கும்?
கஷ்டப்பட்டு உழைக்கிறவருக்கு பட்டன் போனும், வீட்டுக்காரங்களுக்கு டச்சு போனும்.
இந்த மாதிரி போடுங்க. நூறுரூவா.
கேட்க அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
சோக்கர்.
இது நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு மயில்.
தோடு தான் எனக்கு பிடிக்கல.
தோடு நீங்க தங்கத்தோட போடுங்க.
அம்மா தவம்ன்றவங்க வாங்கம்மா. உங்க அக்கா அவங்க இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஓபி முன்னாடி.
சரி நான் வாரேன், போயிட்டு வந்து வாங்குறேன்.
எந்த சைடு இருந்தாலும் வாங்க.
பாவம் இங்கே வேறு சின்ன சின்ன பிள்ளைகளாம் வியாபாரம் விற்கிதுங்க. இந்த சட்டை ஒன்று நூறுரூவா. எப்பா நூறுரூவாயா? வாங்க, எல்லாமே விற்குது, நல்லாவே விற்குது.
சேலைக்கு மேட்சா வேணுமா?
மூணு நிமிஷம் மூணு நிமிஷம். போலீஸ்காரனால இது போட்டிருக்காரு பாரு, மதுரை மாநகர் காவலா விளக்கு தூணு இவங்க போட்டு வச்சுருக்காரு. நல்லா மீட்டிங். நான் இப்போ எங்கே போகிறேன்னா நைட்டி வாங்க போகிறேன். சரிங்களா? நைட்டி வாங்க போகிறேன். சரியான கோயிலுக்கு போயிருப்போம் போகிறாங்க. நல்ல கூட்டம், நல்ல வியாபாரம், சூப்பர் சூப்பரா.
அக்கா ஏகே ஏகே.
நேராக போ சாமி, நேராக போனால் ஏகே அகமத்து வருது, போங்க. நான் சுற்றி பார்க்க வந்தேன், இப்படியே சுற்றி பார்க்க. சரிங்களா? இந்த நாச்சியார் வாங்க.
போட்டுப்பா, சோழர் போட்டுப்பா.
வளவி சூப்பராக தான் இருக்குது. எவ்வளோ வளவி?
எடுக்கலாம், ஆனா எடுக்கலை. ஏப்பாய் இங்க பாருங்க, நாச்சியார்கிட்ட நிக்கிறேன், நாச்சியார்கிட்ட நிக்கிறேன். நானும் ரவுடி தாங்க, நானும் ரவுடி தாங்கன்ட்டு ஒன்றும் வாங்க வரல, சும்மா ரெண்டு பாவாடை எடுக்க வந்தேன். சரி, நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக போய் சுற்றிட்டு வருவோம், வேடிக்கை பார்த்துட்டு வருவோம். அப்படியே வந்தேன்ப்பா. மக்களோட மக்களை எனக்கு இதெல்லாம் இப்போல்லாம் எதுவுமே கிடையாதுப்பா, எது வாங்குறனே கிடையாது, எல்லாமே இப்போல்லாம் வாங்குறதே கிடையாது. சரிங்களா? கேப்பா நாச்சியார் நல்லா இருக்கா? நாச்சியார் பார்த்துக்கோங்க, பாய் சொல்லுங்க. ஆ நாச்சியாரை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் நாச்சியார் கடை, சூப்பராக விற்கிதுங்க. நல்ல நல்ல துணியாக விற்கிது. நான் லைனிங் துணி கடை கடையாக தேடினேன், லைனிங் துணி கிடைக்கல. நாச்சியாரில் பீஸில் வெட்ட போகிறேன். சரிங்களா? வெறும் எண்பது பாயிண்ட்டை வந்து ஒரு மீட்ரு ஒரு மீட்ருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் டெய்லர் பத்தலைன்னு சொல்லிட்டு திருப்பி என்னை அலைய விடுவாங்கன்ட்டு நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? நாச்சியாருக்குள்ளே போக போகிறேன். இது வந்து யூடியூப்பில் போட போகிறோம், ஓகேங்களா? ஓகேவா? நான் வந்து ஒரு யூடியூப்பர். போடுங்க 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 போடுங்க. ஆ ஹாய் சொல்லுங்க. ஆ Thirupalai valarmathi, ஏன் நேம் தான் Thirupalai valarmathi. பஸ் ஆமாடா, நைட் நைட் லைவுக்கு வாங்க, சூப்பராக இருக்கும். ஆமாம் ஆமாம், Thirupalai valarmathi ஆயா ஆயா என்னை ஆயா சொல்லுவாங்க. அப்புறம் நான் அக்காவா? ஏய் என்ன அக்காவா முடை, பார்த்துக்கோங்க, நான் அக்காவா? ஆயா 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 ஆயா. எல்லா பேருமே யூடியூப் பார்த்தா இருப்பாங்க, யாரும் இதில் யூடியூப் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, என் பேரங்களை பூரா யூடியூப் தான். ஆயா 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 ஆயான்றா ஆயான்றா ஆயா ஆயா ஆயா. சரியா? நான் உள்ளே போய் என்ன பண்ண போகிறேன், லைனிங் துணி வாங்க போகிறேன். ஒரு அஞ்சு ஜாக்கெட்டுக்கு வாங்க போகிறேன். ஒரு கடையில் கூட ஒரு மீட்ரு இல்லை, பூரா டூப்ளிகேட்டு. Thirupalai valarmathi பூரா டூப்ளிகேட்டாக வச்சுருக்காங்க. அதனால் உள்ளே போய் பீஸில் போய் கிழிக்க போகிறேன். சரிங்களா? சரி, அப்படியே உள்ளே போவோம். அப்படியே பார்த்துக்கிட்டே.